Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க, எம்டி லேண்ட் இருக்குதுங்க, வீடு இருக்குதுங்க, இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போர் எல்லா வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துடுதுங்க. வடக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. நல்லா செம்மண்ணுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு 6 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி கிடைக்குங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. இது இப்போ நீங்கள் பார்க்குற ரோடு வந்து வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. 5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரு ஏக்கர் எம்டி லேண்டு வந்துருங்க. இந்த சைடும் ரோடு பேஸுங்க. இது மேற்கு பார்த்து வந்துருக்கு. வடக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடுங்க. இந்த ஓட்டு வீடு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே தான் வருதுங்க. ஒரு 3 ரூம் இருக்குதுங்க. நீங்கள் வந்தாலும் தங்கிக்கலாங்க. நல்லா நீட்டாக இருக்குதுங்க வீடுங்க. மண் செம்மண்ணுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. போர் மொத்தம் 3 இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க.
இந்த பூமியோட சென்டரில் பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. இந்த வாய்க்கால் வந்து வருஷம் 6 மாதம் தண்ணி வர வாய்க்காலுங்க. இந்த மரம் வருதுங்க. இந்த எம்டி லேண்டும் வந்துடுதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குதுங்க. ஊர் பக்கங்க. மெயின் ரோடு ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 6 ஏக்கர் வருதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.